வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை பெசன்ட் நகரில் அமைஞ்சிருக்க Arupadai Veedu Murugan கோவில். இந்த ஒரே கோவிலில் முருகனுடைய அறுபடை வீடுகளையும் நம்ம தரிசிக்கலாம். அறுபடையில் அருள் பாலிக்கிற முருகரை இந்த ஒரே கோவிலில் நம்ம தரிசிக்க முடியும். வாங்க இந்த கோவிலை சுற்றி பார்ப்போம். இந்த கோவிலை ஓம் வடிவில் அமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த கோவிலை சுற்றி வர முறை. முதல்ல விநாயகர் தரிசிச்சுட்டு அப்படியே சுற்றி வந்தோம்னா ஆறு படை முருகன் கோவிலையும் அப்படியே நம்ம லைனாக தரிசிக்கலாம். முதல்ல ப பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, சுவாமிமலை, திருச்செந்தூர், இந்த ஆறு படை வீடுகளையும் நம்ம இங்கே தரிசிக்க முடியும். அதுதான் நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் பழமுதிர்ச்சோலை. இந்த கோயிலில் வந்து முருகர் வேல் வடிவில் காட்சி தருவார். இங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சன்னதியில் வேல் வடிவில் முருகர் காட்சி தருவார். இதுதான் அந்த சன்னதி. பழமுதிர்ச்சோலையை தொடர்ந்து அடுத்ததாக திருப்பரங்குன்றம். இங்கே தெய்வானை மற்றும் நாரத மாமுனி அவரோட முருகப்பெருமான் அழகாக காட்சி தராரு. இங்கே முருகப்பெருமான் தெய்வானைய மணந்த கோலத்தில் அழகாக காட்சி தராரு. ரொம்பவே சிறப்பாக அந்த சன்னதியை அந்த அமைச்சிருக்காங்க. அப்படியே திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. திருப்பரங்குன்றத்தை தொடர்ந்து இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பழனி, பழனி ஆண்டவர் சன்னதி. பழனி ஆண்டவர் சன்னதிக்கு எதிரவே இடும்பனுக்கு ஒரு சின்னதாக ஒரு சன்னதியை அமைச்சிருக்காங்க. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க பழனி ஆண்டவர் சன்னதிக்கு போகலாம். இங்கே பழனியில் இருக்கிற மாதிரியே முருகர் அழகாக ராஜ அலங்காரத்தில் காட்சி தராரு. பழனி ஆண்டவர் சன்னதியை முடிச்சுட்டு கீழே இறங்கின உடனே நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இடும்பன் சன்னதி. பழனிக்குள்ளேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் இடும்பன் மலைன்னு ஒன்று இருக்கும். அந்த அதே மாதிரி இங்கே ஒரு சன்னதியை அமைச்சிருக்காங்க. பழனியை தொடர்ந்து அடுத்ததாக திருத்தணிகை முருகன் கோயில். இங்கே பந்தல் போட்டிருக்காங்களா, இதுதான் அந்த திருத்தணிகை முருகன் கோயில். இங்கே ஏதோ கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, அதனால நம்ம சரியாக வீடியோ எடுக்க முடியல. அடுத்ததாக திருத்தணிகை முருகனை தரிசிச்சுட்டு அடுத்ததாக நீங்கள் பார்க்கும்போது சுவாமி மலை முருகன் கோயில். இந்த சன்னதிக்கு முன்னாடி ரொம்பவே ஒரு பெரிய வேல் ஒன்று அமைச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்க. இதுதான் அந்த வேல். இது அந்த சுவாமி மலை முருகன் சன்னதிக்கு எதிரவே இருக்குது.
சாமிமலை முருகன் சன்னதியை தொடர்ந்து கடைசி படை வீடான திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் கோவில். இதுதான் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சன்னதி. இங்கே திருச்செந்தூரில் இருக்கிற மாதிரியே செந்தில் ஆண்டவராக அழகா முருகர் காட்சி தராரு. நம்ம அறுபடை முருகனையும் தரிசிச்சிட்டோம். நம்ம இந்த கோவிலில் இருக்க கர்ப்பகிரகத்தை எதையுமே கவர் பண்ணலை. ஏன்னா அது பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நம்ம எதையுமே கவர் பண்ணல. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லா முருகரையும் நீங்களும் தரிசிக்கலாம். இந்த கோவில் பெசன்ட் நகர் அஷ்டலக்ஷ்மி கோயில் பக்கத்தில் ரொம்பவே அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இங்கே பெசன்ட் நகரில் நீங்கள் வந்தீங்கன்னா யாரு யாரை கேட்டாலும் இந்த கோவிலுக்கு வழி சொல்லுவாங்க. இது ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயில் தான். சென்னையில் இருக்க பல பேருக்கும் இந்த கோயிலை பற்றி தெரியும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். வந்தீங்கன்னா அறுபடை முருகனையும் ஒரே நேரத்தில் நம்ம தரிசிக்க முடியும். நம்ம எல்லாரும் ஆறு படை முருகன் கோயிலுக்கும் போயிருக்க மாட்டோம். இப்போ நான் என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் அஞ்சு படை வீடுக்கு தான் போயிருக்கேன். நான் இது வரைக்கும் சுவாமி மலையை பார்த்ததில்ல. ஆனால் அந்த குறையே இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தீர்ந்துடும். அந்த ஆறு படை முருகனையும் ஒரே நேரத்தில் நீங்கள் தரிசிக்கலாம். இது நீங்கள் முருக பக்தனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அறுபடை முருகனையும் ஒரே நேரத்தில் தரிசிக்க நம்மளால் முடியாது. ஆனால் அந்த குறைய இங்கே தீர்த்து வைக்கிறாரு முருகர். ஸோ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். என் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ இந்த முருகன் கோயிலை பற்றி யாருக்காவது தெரியப்படுத்தணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.